ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நாகர நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு நல்லதொரு காலம் பிறந்திருக்குங்க. குரு வக்கர பயிற்சி அடைகிறாரு. இதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதுக்கு சாதக பாதகங்கள் நிறைய சொல்லியிருக்கிறேன். நல்ல பலன்கள் தான் நிறையா இருக்குது. இருந்தாலும் சில விஷயங்களை கவனமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ கிளிப்பு கீழே இருக்கும், அந்த லிங்க் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருந்துக்கலாம். ஏன்னா குரு ஒரு வருட கோள், ராசிக்கு 3 12 கூடியவன். 4 மாதத்துக்கு ஒரு நிலைத்த பலன்களை கொடுப்பார். அவர் சார்ந்த விஷயங்களில் சில பலன்களை கொடுப்பார். ஓகே, இப்போ வந்து நவராத்திரி வருது. 12/10/2024 வருகிற சனிக்கிழமை நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி முன்னிட்டு கிரக நிலைகள் நல்ல நிலைமை இருக்குது. மகர ராசிக்கு உங்கள் ராசியில் தான் நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. திருவோண நட்சத்திரத்தில் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 10ஆம் இடம் வலுப்படுகிறது. ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன், அதுக்கடுத்து 11ஆம் இடத்துல சுக்கிரன் வராரு. ராசியில் சந்திரன் 26/10/2024 வரைக்கும் சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு வக்கரம், 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் கேது இந்த அமைப்பில் இருக்குது. ராசிநாதன் வந்து 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறாரு. 15/11/2024 வக்கரகதியிலிருந்து நேர்கதிக்கு பயணமாயிருவார். இந்த காம்பினேஷனை பார்க்கும்போது, கிரக அமைப்பு பார்க்கும்போது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு கேந்திரத்தில் கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. சரியா? ராசியில் சந்திரன் சங்கமிக்கிறாரு. அடுத்து ராசிக்கு 7ஆம் இடத்தை வந்து இவங்க பார்க்குறாங்க, சுக்கிரன் புதனும் சேர்ந்து பார்க்குறாங்க. ராசிக்கு வந்து 10ஆம் இடமும் சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துக்கும் சந்திரனுடைய சந்திப்பு இருக்குது. ஸோ கேந்திரங்களும் நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நவராத்திரியை முன்னிட்டு வருகின்ற பலன்களை நான் சுருக்கமாக சொல்கிறேன் நான். சரியா நேயர்களே, இந்த பலன்களை வந்து நீங்கள் 26/10/2024 வரைக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா அது வரைக்கும் சந்திரன் உங்கள் ராசிக்கு 7 கூடியவன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறார், ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு எதிர் வீட்டுக்காரகன். எப்பயுமே சந்திரனை வச்சு தான் சில பலன்கள் எல்லாமே ஃபேப்ரிகேட் பண்ணப்படும். ஏன்னா எல்லா பலன்களையும் சேர்த்து ஒரு நூலாக கொடுக்குறவர் சந்திரன் தான். 2.25 நாளுக்கு ஒரு தடவை மாறுறவர். அதனால் சந்திரனுடைய நகர்வுகள் வந்து அந்த எல்லா பலன்களுமே வந்து எல்லா பலன்களையும் வந்து அது வந்து ஒரு லிங்க் கொடுக்கும். அதாவது எப்படி பூக்களை கோர்த்தாதான் மாலை. ஆனால் அந்த கோர்க்கிற நூல் இருக்குது பார்த்தீங்களா, அதான் சந்திரன். ஒவ்வொரு விதமான பூக்களையும் சேர்த்து ஒரு மாலையாக தொடுத்து கொடுக்குற சந்திரன் தான். அந்த சந்திரன் வந்து 26/10/2024 வரைக்கும் நல்ல விதமாக தான் இருக்கிறாரு. ஓகே, இப்போ உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. உழைக்கும் வர்க்கம் ஏற்கனவே மகர ராசி உழைக்கிறவங்க தான். அதனால் இந்த நவராத்திரி முன்னிட்டு வருகின்ற நாட்கள் எல்லாம் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். கூட்டு தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட்டு தொழில் போட்டிருந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட்டு தொழில் போடுறவங்களுக்கு மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. கூடுதலாக பலன்களை எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனும் வந்து 10, 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து கூடுதல் சிறப்பு தான். ராசிக்கு ராஜயோகாதிபதி வந்து ஸ்தான பலம் பெற்று அடுத்து வந்து குரு பார்வைக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். நல்ல நல்ல பலங்கள்லாம் வந்து மகர ராசிக்கு வந்து வருகின்ற காலத்தில் மிகச்சிறப்பாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து நிறைய பலன்கள் இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வந்து வேலையில் ஒரு பிடிப்பு இருக்கும், வேலையில் ஒரு கன்ஃபர்மேஷன் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். பணம், புதிய பணம் வருவதற்கான ஆதார நிலைகள் அதிகமாகும். அதாவது ரிசோர்ஸ், பணம் எங்கேருந்து வரும் அதுக்கான ஆதாரங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக தென்படும். நிறைய இடத்துலேருந்து நிதி ஆதாயம் இருக்கும். அது நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. இது மாதிரி நேரத்தில் பல்காக பணம் வரும்போது அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சரியா? பேங்கில் டெபாசிட் பண்ணுங்கள், இல்லைன்னா எதனாச்சும் பாண்டு பத்திரம் வாங்குங்க, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்துட்டார். 11ஆம் தேதி வராரு. 11/10/2024 5/11/2024 வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வீடு கொடுத்த செவ்வாயும் வந்து 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு ஒரு வந்து ராசியை பார்ப்பார். 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் வர்றது நல்லது இல்லை. இருந்தாலும் 20ஆம் தேதி பின்னாடி தான் அவர் வர்றாரு. இருந்த போதிலும் சுக்கிரன் குரு பார்வைக்கு வர்றதுனால நகை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மகர ராசி நேரம் நல்லா இருங்க. மகர ராசியில் நகை ஆசாரியாக இருக்கிறவங்க, கோல்டு சுமித்து நகை கடை வச்சுருக்கிறவங்க, ஜுவல்லரி வச்சுருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சரியா? சுக்கிர புத சந்திப்பு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சரியா? சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால மனம் உடலும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். சரியா? வியாபாரத்தில் வந்து கெட்டிக்கார புள்ளியாக இருப்பீங்க. எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால வியாபாரத்தில் வந்து அக்கறையாக இருப்பீங்க. கணக்கு வழக்கில் கெட்டிக்காரனாக இருப்பீங்க. அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி ஆயுத பூஜையை முன்னிட்டு புதிய கணக்கு ஆரம்பிப்பீங்க. பழைய கணக்கெல்லாம் புதுப்பிச்சு புதிய கணக்கை ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு தான். ஸோ இந்த வருடம் நீங்கள் புதிய கணக்கு ஆயுத பூஜையிலிருந்து ஆரம்பிக்கிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இது மாதிரி யோகம் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ஏன்னா சுக்கிரனும் புதனும் வந்து உங்கள் ராசியில் 10ஆம் இடத்துல உட்கார்றாங்க. 10ஆம் இடத்துல சந்திக்கிறது, சூரிய கலப்பின்றி சந்திக்கிறாங்க. அதான் நல்ல விசேஷம். ஏன்னா சூரியன் வந்து 18ஆம் தேதி தான் வராரு. 18/10/2024 தான் வராரு. அதுக்கு முன்னாடி ஒரு இப்போ புதன் ஆல்ரெடி வந்துட்டார். 8ஆம் தேதி இன்றைக்கி வராரு. சரியா? 8/10/2024 இன்றைக்கி வந்து புதன் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஸோ இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த சுக்கிர புதன் இணைவு வந்து மகர ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். 4 9 கூடிய ராஜகோதாபதி சுக்கிரன் கூட 6 8 கூடிய 6 9 கூடிய புதன் சேர்றது வந்து மிக சிறப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம். உங்கள் ராசிக்கு 9 10 கூடியவர்கள் 10ஆம் இடத்துல சந்திக்கிறது கோடீஸ்வர யோகங்க. இது சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா? இது ரேராக நடக்கும். ரேராக 50 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அமைப்பு தான். அதுபோக வந்து ரெண்டு கிரகங்களுமே வந்து மகர ராசிக்கு வெல்விஷர்ஸ், நல்லது செய்கிற கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. சூரியன் வந்தாலுமே புதன் முன்னோக்கி வந்துடுவார். சூரியன் கூட சேர மாட்டார். புதன் வந்து முன்னோக்கி பயணிக்கிறது வந்து கூடுதல் சிறப்பு தான்.
அதுபோக அந்த நவராத்திரிக்கு முதல் நாள் வருகிற துர்காஷ்டமி. ஆக்சுவலாக நவராத்திரி வந்து சரஸ்வதி பூஜைன்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது நவராத்திரி 9 நாட்களுடைய கடைசி நாள் வந்து விஜயதசமி. அதுக்கு முதல் நாள் 9வது நாள் அன்றைக்கி தான் நவராத்திரி. நவம்னா 9. அன்று ஆயுத பூஜையமோ இல்லை சரஸ்வதி பூஜைன்னு சொல்லுவோம். வித்யாபிராசம் பண்ணுவாங்க அன்றைக்கி. பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நவராத்திரிக்கு முதல் நாள் வந்து அஷ்டமி, துர்கா அஷ்டமி 8ஆம் தேதி நடக்கு, 8/10/2024. அது வந்து ரொம்ப விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி சர்வானந்த சித்த யோகமும் ரவி யோகமும் இருக்கிறதுனால அதை முன்னிட்டு வருகின்ற யோகம் வந்து மகர ராசிக்கு மிகச்சிறப்பாக நடக்கிறது. அந்த அமைப்பு வந்து உங்கள் ராசிக்கு வந்து எந்த இடத்துல சார் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல நடக்குது. சரியா? 8/10/2024 அன்றைக்கி சந்திரன் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருப்பார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து ஒளிச்சந்திரனாக தான் இருக்கிறாரு. செவ்வாய் சந்திப்பில் தான் இருக்கிறாரு. சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறாரு. தன்னுடைய நண்பரை பார்த்து தான் இருப்பார். வீடு கொடுத்த குருவும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சரியா? வக்கரம் அடைந்தாலுமே குரு வந்து 9ஆம் தேதி தான் வக்கரம் அடைகிறாரு. சரியா? 9ஆம் தேதி வக்கர நிலையில் ஆரம்பிக்கிறாரு. முழு வக்கரம் அடையலை, அப்போ தான் சற்று பின்னோக்கி வராரு. ஸோ இவர் வந்து 8ஆம் தேதி, இன்றைக்கி தான் 8ஆம் தேதி. சரியா? இன்றைக்கி வந்து 8, 10ஆம் தேதி வந்து துர்காஷ்டமி. சரியா நேரிலே? துர்காஷ்டமி வந்து ஒரு முக்கியமான நாள். அன்றைக்கி வந்து நவராத்திரியில் வந்து கௌரி அம்மனை கும்பிடுவாங்க. சரியா? கௌரி அம்மனை வந்து வழிபடுறது வந்து துர்காஷ்டமி அன்றைக்கி தான். ஓகே, வாய்ப்பு இருந்தால் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கூடுதல் சிறப்பாக இருக்கும். துர்காஷ்டமி அன்றைக்கி வந்து அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல சிறப்பாக இருக்கும். நவராத்திரி குழு அக்கம் பக்கத்தில் வச்சுருந்தாங்கன்னா குழுவை போய் பாருங்கள். குழுவுக்கு வேண்டிய பொருட்களை கொடுங்க, நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. ரைட்டு, நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த துர்காஷ்டமியை முன்னிட்டு அந்த சித்த யோகம், சர்வார்ந்த சித்த யோகமும் ரவி யோகமும் சேர்ந்து வருது. நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து தொழில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால, தர்ம யோகம் இருக்கிறதுனால வருவாய் வந்து நல்லபடியாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு வல்லவராக இருப்பீங்க. சகல காரியங்களும் சித்திக்கும். வக்கீல் வேலை பார்க்குறவங்க, கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்களும் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, எழுத்து வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆசிரியர் பெருமக்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். கல்லூரி விரிவுரையாளர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். கல்வி சம்மந்தப்பட்ட அறக்கட்டளையில் இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், வேத விற்பனர்கள், கணிதம், சாஸ்திரம், விஞ்ஞானம், ஆராய்ச்சி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா புதன் எல்லாத்துக்குமே வருவார். அவர் 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை அப்பளுக்கென்று பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும் மகர ராசியில். அதுபோக மாணவர்கள் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளும் இந்த இடத்துல நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாம். தாயுடைய நண்பு நல்லாயிருக்கும். தாயோடைய அறிவுரையை நீங்கள் வாங்கிக்கிறவங்க. தாய் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரையை வழங்குவாங்க. தாய் சொல் மிக்க தந்தை சொல் மிக்கதான் மந்திரம் இல்லைம்பாங்க. இப்போ வந்து தாய் சொல்லை கேட்டிங்கன்னா இன்னும் கூடுதலாக சிறப்பாக இருங்க. தாய் சொல்லை தட்டாமல் இருக்கிறது மிகச்சிறப்பு தான். தர்க்கவாதங்கள் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பட்டிமன்ற நடுவர்கள், அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சித்திரக்கலைன்னா என்ன? கல் ஸ்டோன் கட்டர், இந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணுறாங்கள்ல, சித்திரம் செதுக்கிறது, சித்திரம் வரைகிறது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து தாராளமான பண வசதியில் இருப்பீங்க, எப்பயுமே ஒரு ஆதாரமாக இருப்பீங்க. பல வேலையாட்களை வச்சு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சப்கான்ட்ராக்ட் வேலை செய்கிறவங்க நல்லாயிருக்கும். கட்டிட கலைஞர்கள், கட்டிட சம்மந்தப்பட்ட நாகாஸ் வேலை பார்க்குறவங்க, இந்த எலிவேஷன் ஒர்க் பார்க்குறவங்க, இன்டீரியர் ஆர்கிடெக்ட் வேலை பார்க்குறவங்க, நுட்பமான நுணுக்கமான வேலை பார்க்குறவங்க, கார்பெண்டரிங் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். இந்த போர்டு, கப்போர்டு, செல்ஃபு இப்படி நுணுக்கமான வேலை பார்க்குறவங்களுக்குலாம் மிகச்சிறந்த காலகட்டமாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரகங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக இருக்குது. ஆள் திறமையாக இருப்பீங்க, ஒரு வசீகரம் இருக்கும், ஒரு மதிநுட்பம் இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நான் சொல்கிற அன்றைக்கி கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க. துர்காஷ்டமி அன்றைக்கி கோயிலுக்கு போகிறது மிகச்சிறப்பு. 10ஆம் தேதி, அக்டோபர் 10ஆம் தேதி துர்காஷ்டமி அன்றைக்கி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரியா நேயர்களே, கூடுதல் சிறப்பாக இருக்கும். அம்மன் கோயிலுக்கு போங்க. சார் எங்கள் ஊரில் அம்மன் கோயில் இல்லை சார், காளியம்மன் கோயில் இருக்குன்னா காளியம்மன் கோயிலுக்கு போங்க. நான் அம்மன் சொல்கிறது வந்து துர்க்கை அம்மனை தான் சொல்கிறேன். துர்க்கை அம்மன் கோயில் மேக்சிமம் சிவன் ஆலயத்தில் இருக்கும். சரியா? சிவன் ஆலயத்தில் சனி சந்நிதி இருக்காது. பிரகாரத்தை சுற்றி வரும்போது இருக்கும். சரியா? இடது பக்கம் இருக்கும். துர்க்கை அம்மனுக்கு ஒரு அந்த கோபுரத்திலே ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க, இடது பக்கம் இருக்கும். நம்ம பிரகாரம் சுற்றி வரும்போது அந்த ராஜகோபுரத்துக்கு இடது பக்கம் வந்து துர்க்கை அம்மன் இருக்கும். அந்த அம்மனை வழிபடுறது நல்லதுதான். தட்சிணாமூர்த்திக்கு நேராக பின்னாடி இருக்கும். சரியா? தட்சிணாமூர்த்தி வந்து தெற்கு பக்கம் பார்த்து இருப்பார். அதாவது வலப்புறம் தெற்கு பக்கம் பார்த்துருப்பார். இந்த அம்மா இடப்புறம் வடக்கு பக்கம் பார்த்துருக்கும் துர்க்கை அம்மன். ஓகே, உங்களுக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் ரொம்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் சில நேரங்களில் ஏதோ சில தேவையில்லாமல் கூடுதலாக சொல்லிடுவேன். அது சில பேருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். என்னையா தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி சொல்கிறேன்னு. நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். பணம் நல்லபடியாக இருக்குங்க. பணம் பல வகையில் வரும். பணத்தை சிக்கனமாக வச்சுக்கோங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். நில அபிவிருத்தி இருக்கும். நிலங்களை வாங்கி போடுறதா இருந்தால் அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. தோட்டக்கலை பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல நண்பர்களோட ஆதரவு இருக்கும். வண்டி வாகனம் புதுப்பிக்கிறது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ட்ராவல், டிரான்ஸ்போர்ட்டு இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அலங்கார வேலையில் இருக்கிறவங்க, டெக்கரேஷன் வேலையில் இருக்கிறவங்க, திருமண மகால் வச்சுருக்கிறவங்க, அதுக்கு வேண்டிய பொருட்களை சப்ளை பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பிற பெண்களுடைய சகவாசமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? தெரிந்த பெண்கள்னால் பிரச்சனை இல்லை. அந்நிய பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் பிற பெண்கள் விஷயத்தில் ஒரு திட்டமாக பழகுங்க. தேவைக்கு அதிகமாக பழக வேண்டாம். ஏன்னா குரு சுக்கிர சந்திப்பு வந்து சில நேரங்களில் வந்து கான்ட்ரவர்ஷனாக போயிடும். ஏன்னா குரு வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. ஸோ அவர் இயல்பு நிலையில இல்லை. சுக்கிரன் தான் ஸ்டெபிளாக இருக்கிறாரு. சுக்கிரன் தான் குருவை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு வந்து 3 12 கூட தான் வலுப்படுறாரு. தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. சுப செலவுகள் இருக்கும். சரியா? மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. முகராசி கைராசி இருக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும். இருந்த போதிலும் சுக்கிரன் 11ஆம் இடத்துல சம்மந்தப்படுறது வந்து பெண்களால் லாபம் அதிகமாக இருக்கும். அந்த பெண்களால் லாபம் அதிகமாக இருக்கும்போது அதில் ஒரு குக்கி மார்க்கு இருக்குது, ஒரு கொஸ்டினும் வருது. லாபம் வந்து எக்ஸீடாக போயிடக்கூடாது. ஒரு பெண்களால் வருகிற லாபம் வந்து அளவோடு இருக்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. அதனால் கண்டதை காய்ச்சி கொண்டதை கோலமாக இருக்கக்கூடாது. நெருப்பாக இருந்தாலும் அது அடுப்புக்குள்ளே தான் எரியணும், சரியா? அது வந்து வெளியே வந்து எரியக்கூடாது. தெருவிலையோ வீட்டுக்கு முன்னாடியோ ரோட்லேயோ எரியக்கூடாது. அது வந்து பப்ளிக் இஷ்யூ ஆயிரும், ஃபயர் ஆயிரும். அதனால் நெருப்பு தேவை தான். அது வந்து ஒரு அடுப்புக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே அதோடைய பெருமையோடு இருக்கணும். அதுபோல தான் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் சகவாசமும் பெண்ணுக்கு ஆண் சகவாசமும் ஒரு அளவோட திட்டத்தோட வட்டத்துக்குள்ளே தான் வாழ்க்கையை கொண்டு போகணும். எக்ஸீட் ஆகிடக்கூடாது. எக்ஸீட் ஆகிட்டால் சில இன்னல்கள் வரும். அந்த அமைப்பும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு சுக்கிர தொடர்பு வந்து கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டிம்பாங்க. ஏன்னா குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஏழாம் பொருத்தம் தான். ஏன்னா இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு. இவங்க தங்களுக்குள்ள சமசத்துவம் பார்த்துக்கிறாங்க. மகர ராசிக்கு 5ஆம் இடமும் 11ஆம் இடமும் இந்த லெவலில் வருது. பரவாயில்ல, ரெண்டுமே வந்து நல்ல ஆதிபத்தியங்கள் தான். இருந்தாலும் 11ஆம் இடம் லாபஸ்தானம். அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபம்னா என்ன? கூடுதல்னு அர்த்தம். 4 7ன்னு அர்த்தம். 4 வந்து 7 ஆக்குறது தான் லாபம், 4 வந்து 2 ஆக்குறது வந்து நஷ்டம். அப்படி பார்க்கும்போது பெண்களால் கூடுதல் லாபம் வரும், சரியா? ஒன்றை விட்டு ஒன்று ஒன்று தொடர்புகள் வரும். அந்த நேரம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி நேயர்களே, ரொம்ப விளக்க வேண்டிய அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. சில விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதுக்கு முத்தாப்பா என்ன செய்கிறாங்கன்னா, செவ்வாய் வேறு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7ஆம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. 20ஆம் தேதிக்கு மேலே 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் வந்துட்டாருன்னா என்ன அர்த்தம்? கணவன் மனைவி உறவுல சில பிரச்சனைகள் வரும்னு அர்த்தம். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்தாலே சில உரசல்களை கொடுப்பார், சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஸோ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ என்ன ஆகும்னா, இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற மாதிரி இருக்கும். இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற மாதிரி இருக்கும். இந்நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? ஓகே நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த நவராத்திரியை முன்னிட்டு வரைய நாட்கள் மற்ற நாட்கள் நல்லா இருக்குது. சந்திரன் ஓரளவு வலுவாக இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். அதாவது நான் வந்து என்றைக்குமே வந்து மகர ராசிக்கு வந்து நல்லது தான் சொல்லணும்னு வீடியோ போட மாட்டேன். நல்லதையும் சொல்லுவேன், சாதகத்தையும் சொல்லுவேன், பெனிஃபிட்டையும் சொல்லுவேன், சில சங்கடமான விஷயத்தையும் சொல்லிடுவேன், பாதகமும் இருக்குன்னு சொல்லிடுவேன். ஏன்னா ரெண்டையும் கலந்து சொல்கிறது தான் ஜோதிடம். அறுசுவையும் இருக்கணும் சாப்பாடில். நான் இனிப்பு மட்டும்தான் சார் சாப்பிடுவேன், உரப்பை சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. எல்லாம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இந்த 3 கிரகங்கள் தான் மகர ராசிக்கு வந்து இல்வாழ்க்கைக்கு முக்கியமான கிரகங்கள். கலஸ்தரம், தாம்பத்தியம், கணவன் மனைவி உறவு, இதுக்கு வந்து இந்த 3 கிரகங்கள் தான். குறிப்பாக திருமணம் ஆனதிலிருந்து ஒரு 30 வயதில் திருமணம் ஆனதை வச்சுக்கோங்க. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு 30 வயசுன்னு வச்சுக்கிறோம். ஆணுக்கு 30 வயசுனா பெண்ணுக்கு 25 வயசு ஆகும். ஸோ ஒரு பெண்ணுக்கே சொல்லுவோம், ஒரு பெண்ணுக்கு 25 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் பரிபூர்ணமாக தாம்பத்திய வாழ்க்கையில் இருப்பாங்க கணவன் கூட. அதுக்கு பின்னாடி வயதாயிரும், மகன் பேரன் பேத்தி இப்படி போயிடும். கணவன்கிட்ட இருக்கிற அந்த டச்சு குறைஞ்சி போயிடும். பொதுவாகவே பெண்களுக்கு ஒரு 45-50 வயசு ஆனாலே வந்து கணவன் விட்டு கொஞ்சம் தூரம் போயிடுவாங்க, பொறுப்புகள் அதிகமாயிரும். ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்தாலுமே ஒரு நட்புக்காக தான் இருப்பாங்க, ஒரு பாசத்துக்காக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ள அந்த அந்யோன்யம், தனிப்பட்ட அந்த ஸ்பரிசம் வந்து குறைஞ்சி போயிடும். இன்னும் பிள்ளைகள்லாம் பெருசாகிரும், பேரம்பத்தி வந்துடுவாங்க, இப்படி இப்படி போயிடும் ஒரு முறை. அதுதான் உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையினுடைய தாற்பயமே அதுதான். நமக்காக வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, நம்ம பிள்ளைகள் பேரம்பத்தி இவங்க கூட நம்மளுடைய ஸ்பரிசத்தை பகிர்ந்துக்கிறது தான் வாழ்க்கை. அப்படி பிரிஞ்சு போயிடும். இந்த நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வயதுக்குள்ளே இருக்கிறவர்கள் ஒரு 25 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு தான் இது கொஞ்சம் இந்த சந்திர செவ்வாய் சுக்கிரனுடைய அந்த மாறுபட்ட நிலைகள் வந்து டக்குன்னு பாதிக்கும். வயது ஆனவர்களுக்கு பெருசாக பெருசாக பாதிப்பு இருக்காது. சரியா? அவங்க தாண்டிடுவாங்க, அவங்க வந்து அந்த நிலையை தாண்டி போயிடுவாங்க. சரியா நேயர்களே? அதாவது ஒரு 5 வயசு பையன் தான் ரோட்டில் பார்த்து நடக்கணும். ஒரு 25 ஆணோ பெண்ணோ பார்த்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அக்கம் பக்கத்தை பற்றி தெரியும், அவங்களும் இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. சிறு குழந்தைகளை தான் ரோட்டில் போகும்போது பார்த்து கூப்பிட்டு போகணும். அது மாதிரி 25 வயசுலேருந்து 45 வயசில் இருக்கிற ஆண் பெண் இருவரும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன் அக்டோபர் 20ஆம் தேதி பின்னாடி. இப்போதைக்கு இந்த தகவலை வச்சுக்கோங்க. சாதகங்கள் நிறையா இருக்குது. சரியா? ராசியை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்குது, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரகங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். சுக்கிரன், சூரியன், சாரி சூரியன் இல்லை, சுக்கிரன், புதன், சந்திரன், சனி பகவான், இந்த 4 கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்கணும். சூரியன் கூட அடுத்து 10ஆம் இடத்துக்கு தான் வராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரியன் அளவு பயிற்சியும் நல்லா தான் இருக்கும். ஐப்பசி மாதம் முழுக்க சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறது மகர ராசிக்கு கூடுதல் சிறப்பு தான். ஸோ அந்த கெடுதல் பண்ணுற கிரகம் நல்ல நிலைமைக்கு தான் வராரு. செவ்வாய் ஒருத்தர் தான் 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. சரியா? அதை மனதில் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வழிபாடு என்ன சார் அப்படின்னா, வழிபாடு இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சரியா? சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேலே முருகப்பெருமானை கும்பிடுங்க, கந்தசஷ்டி கவசம் படிங்க. நான் அப்பப்போ இடையில வீடியோ போடுறேன். இந்த இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கூட குரு பயிற்சிக்கு போட்டேன். 2-3 நாளுக்கு முன்னாடி கூட குரு வக்கர பயிற்சி, குரு பயிற்சின்னு இல்லை, குரு வக்கர பயிற்சிக்கு போட்டேன். அடுத்தடுத்து நான் க்ளோஸாக போடுவேன். நான் ஒரு சைக்கிள் வரும். இப்படி மகர ராசிக்கு வாரத்துக்கு 2 வீடியோனாச்சும் போட்டு தகவல் அப்பப்போ சொல்லுவேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சாதக பாதங்களை எடுத்துக்கோங்க. தெரிஞ்ச விஷயம்னா அப்படி விட்டுருங்க. நான் சொல்கிறதுல வந்து முக்கியமான விஷயம் இருக்குது, உங்களுக்கு அது ரிலேட்டடாக இருக்குன்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இவ்வளோதாங்க ஜோதிடம். சரியா? எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாது. அதே மாதிரி யாருக்கும் எதுவும் சொல்லாமல் இருக்கவும் முடியாது. சில விஷயங்கள் சிலரை சார்ந்து இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.